வணக்கம். குருவே சரணம். திருமண பொருத்தத்துல பத்து பொருத்தங்கள் ரொம்ப அவசியமானா இல்லை, அஞ்சு பொருத்தம் இருந்தா போதும். தின பொருத்தம், கண பொருத்தம், ராசி பொருத்தம், யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இந்த அஞ்சு பொருத்தங்கள் இருந்தாலே அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதை நான் சொல்லல, நமது முன்னோர்கள் பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாகவே சொல்லி வச்சிருக்காங்க. இந்த அஞ்சு பொருத்தங்கள் அவசியம். மற்ற பொருத்தங்கள் இருந்தால் நல்லது, இல்லையேல் கெடுதல் இல்லை. தைரியமாக செய்யலாம். ஒரே திசை ஒரே புத்தி உள்ளவர்கள் மட்டும் செய்ய வேண்டாம். மற்றபடி இந்த ஐந்து பொருத்தங்கள் இருந்தால் திருமணம் செய்யலாம். நன்றாக இருப்பார்கள் இறையருளால். அவர்கள் இருவருக்கும், பெண்ணுக்கும் பையனுக்கும் மனப்பொருத்தம் என்பது முக்கியம். இருவரது சம்மதம் மட்டும் கட்டாயம் முக்கியம், அவசியம் முக்கியம், அவசியம் முக்கியம். பெண்ணுக்கும் பையனுக்கும் மன ஒற்றுமை இருந்தால், இந்த ஐந்து பொருத்தங்கள் இருந்தால் போதும், திருமணம் செய்து வைக்கலாம். இறையருளால் நன்றாக இருப்பார்கள். வாழ்த்துக்கள், நன்றி. பண்டிட் எம்ஜிபி, நாற்பத்தி ரெண்டு வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர்.